ஏன் நமக்கு இந்த இவ்வளவு பெரிய இன அழிப்பு நடந்திருக்குது, ஏன் ஒரு திரைப்படம் கூட வெளியில சொல்லலை? ஒரு படம் உலகம் முழுக்க சீக்கிரமா பெரியலை. நீங்க ஐ ஐக்கிய நாடுகள் இப்படி செய்யணும், ஐக்கிய நாடுகள் இப்படி பண்ணணும், ஐக்கிய நாடுகளை அவங்களுக்கு குரல் கொடுக்கணும், சர்வதேச வாக்கெடுப்பு நடத்தணும்னு பேசிக்கிட்டு இருக்கிறதே விட இஸ்ரேல் வந்து பல படங்கள் எடுத்து முடிச்சு கொண்டு வந்து பண்ணி போயிட்டே இருந்திருக்காங்க.
ம். ம். ஆமா, ஆமாங்க. நான் அதுதான் அதுதான் சொல்ல வந்தேன் உங்கள்ட்ட. இப்ப என்னன்னா, இப்ப இப்ப நமக்கான படங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா, அந்த ஜூஸ் நீங்க சொல்ற அந்த இஸ்ரேல் அவங்க வந்து யூதர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அவங்க வந்து அடுத்த கட்டமா என்னங்கிறத பார்த்தான். அதாவது என்ன என்ன யோசிக்கிறாங்கன்னா, நமக்கு நடந்த வழியை நம்ம எப்படி பதிவு பண்ணோம், நம்ம வந்து புத்தகங்களை பதிவு பண்ணோம், சரி பதிவு பண்ணோம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா வருங்காலத்துல என்னவா மாறப்போகுது, இது வந்து டிஜிட்டல் யுகமா மாறப்போகுது. அப்போ இந்த மக்களுக்கு நம்மளோட வழிகளை எப்படி கடத்துறது? அப்ப என்ன பண்ணிட்டான்னா, அவன் இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னால இருந்து என்ன பண்ணிட்டான்னா ஆரம்பிச்சிட்டான், கொண்டு வந்துட்டான்.
தொடராக கொண்டு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க.
அவன் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எத்தனையோ எத்தனையோ டாக்குமெண்ட்ரிஸா இருக்கட்டும், இப்ப படங்களா இருக்கட்டும், நீ நெட்ஃபிளிக்ஸ்ல போய் ஒன்றும் இல்லை, நான் எல்லா மேடைகளையும் பதிவு செய்யறேன், எல்லா பேட்டிகளையும் பதிவு செய்யறேன். நெட்ஃபிளிக்ஸ்ல போய் ஜேஇடபிள்யூஎஸ் ஜூஸ்ன்னு மட்டும் அடிங்க, அதாவது இந்த யூதர்கள் படம் கொட்டுன்னு நீங்க இதுல போய் நீங்க அதாவது அவன் அவன் எப்படி எடுப்பான் அப்படின்னா ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூல எடுப்பான். அந்த இரண்டாம் இரண்டாம் உலகப்போர் காலகட்டத்துல ஹிட்லரோட படைகளால, நாஜி படைகளால அடித்து விரட்டப்படும் போது ஒரு சின்ன குழந்தை அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்குது.
ம்
ரெண்டு காதலர்கள் அந்த விஷயத்தை பாக்குறாங்க, ரெண்டு நண்பர்கள் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு, எல்லா பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அந்த படம் எல்லாருடைய அந்த சிந்தனைகள்ல இருந்து அந்த அந்த படங்களை உருவாக்குறாங்க. ஏகப்பட்ட படங்கள் இருக்கு. இதுவே நீங்க போய் நீங்க வந்து ஒரு சின்ன டாக்குமெண்ட்ரி கூட தேட முடியாது. நமக்கு நடந்த இனப்படுகொலையை வச்சு நீங்க ஒரு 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 சின்ன டாக்குமெண்ட்ரி கூட நீங்க நெட்ஃபிளிக்ஸ்லயோ அமேசான்லயோ நீங்க வந்து தேட முடியாது. ஏன்னா இல்ல.
இல்லை, ஆனால் இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சொன்ன மாதிரி அந்த யூதர்களுடைய அந்த இதை வந்து ஒரு பயணம், நீண்ட பயணம்னு நினைக்கிறேன் அந்த புத்தகம். அது தொண்ணூற்றி எட்டுகள்லேயே அவங்களுடைய இங்கே மொழிபெயர்க்கப்பட்டு தொடர்ச்சியாக ஈழநாதன்ற பத்திரிகையில் தொடராகவே வெளியில் வந்திருக்கு.
ஆமா,
எப்படி வந்து அவங்க அடுத்த கட்டத்துக்கு அந்த போராட்டத்தை ஒரு நகர்த்தினாங்கன்ற நாவல் ரெண்டு பாகமாக, அந்த ஒரு பாகம் என்கிட்ட இருந்தது, நிறைய நண்பர்கள் கொடுத்துருக்கிறேன்.
ஆமா,
அந்த அது போல் அடுத்தது காட்சி வடிவத்தில் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் ஆணி வேர்ல இருந்துட்டு எல்லா தான் கொண்டு வந்திருந்தாங்க.
ம், ஆமா.
இயக்கம் வந்து ஒன்று நீண்ட காலம் இருந்ததுனாக்கா இது உலகம் முழுக்க இப்படியான விடயங்கள் துணிஞ்சு செய்திருப்பாங்க. ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு முடங்கின மாதிரியே இருக்குது. யாருக்கே இது தோணலையா? ஒரு